ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தட்டைப்பருப்பு வடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தட்டைப்பயிறு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்குது. அது நல்லா கழிஞ்சோம்னா பொட்டெல்லாம் போயிடும். மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தேவையான அளவு பூண்டும் வரமிளகாயும் எடுத்துக்கலாம். எடுத்து அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா 1க்கு 2 அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதையெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுட்டு நம்மளுக்கு அரைச்ச மாவில் தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டும் வரமிளகாயும் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தான் எடுத்துருக்குறோம். ஸோ நம்ம ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். அதில் நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருகாப்பில் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் பல்லாரி வெங்காயம் 2 ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பல்லாரி வெங்காயம் போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணி இதெல்லாம் போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிணைஞ்சு விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதைய மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நம்ம இப்போ தேவையான அளவு சீரகம், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் அப்புறம் சோம்பு ரெண்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் எல்லாம் நல்லா சேர்ந்து அதுலேயும் உப்பு எல்லாம் ஆட் ஆகும். நல்லா பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் சால்ட்டு பத்தலை, ஸோ சால்ட்டு ஆட் பண்ணியிருக்கு. ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதை நல்லா காஞ்சதும் நம்ம ஆயில் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 2 டைம் போட்டு எடுத்தால் போதுங்கிற அளவுக்கு ஆயில் நிறையா ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் போட்டுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் வடை வந்து பெருசாக போடலை, குட்டி குட்டியாக தான் போடுறேன். இது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா உள்ளே வெந்தும் வந்துடும். அதனால் நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்கிறேன். ஃபுல்லாக போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு அளவுக்கு இப்போ நம்ம கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு அளவுக்கு வெந்துருச்சு. நல்லா ப்ரௌனிஸ் ஆனதும், ப்ரௌன் கலர் ஆனதும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் வந்து நம்மளுக்கு ஈஸியாக குயிக்காக தட்டைப்பயிறு வடை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள்.